வர மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் கடகராசிக்கு எப்படி இருக்கும்? புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் நாலு, ஆயில்யமும் நாலு பாதம். இதை பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி இருக்குங்கிறத ராசி பலனாக மார்ச் மாதம் சொல்ல போகிறேன். ராசி பலன் பார்க்குறது எல்லா காலனிலையும் தான் சொல்கிறேன். நம்முடைய ஓரளவு பாதுகாத்துக்கிறது தான். இந்த சூழ்நிலைக்குன்னா அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துங்க. நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சில தடுமாறக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் பொருளாதார எல்லாம் சிறப்பாக இருக்கணுங்கிறதுனால எதாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பார்த்து வச்சது நல்லதான். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இதை வந்து முழுமையாக எல்லாம் எடுத்துக்க வேணாம். இந்த மாதம் எப்படி இருக்கா, சரி ரைட் சார் தான், அதுக்கு தகுந்தாப்புல சூழ்நிலை தகுந்தாப்புல பார்த்துங்க. சந்திரது சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் பேச்சு திறமையில் வல்லவராகவும் மற்றவர்களை வசியப்படுத்தக்கூடிய தோற்றம் கொண்டவராகவும் இயற்கையிலே இருப்பீர்கள். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான பத்தாம் வீட்டில் பதினோராம் வீட்டில் ஆண்டுகோள் என வர்ணிக்கப்படக்கூடிய குரு பகவான் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிய சஞ்சாரம் செய்வதால் முதல் நான்கரை மாதங்கள் உங்களின் பொருளாதார நிலை மிக மிக நன்றாக இருப்பது மட்டுமில்லாமல் மங்களகரமான சுபகாரியங்கள் கைப்படக்கூடிய கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இந்த ஒரு நாலரை மாதம் குருபகவான் வந்து பதினோராம் வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் லாபஸ்தானமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அது அடுத்த மாதமும் நல்லாயிருக்கும். குருவின் சாத சஞ்சாரத்தை ஆண்டின் முற்பாதியில் பல்வேறு மறக்க முடியாத இனிய நிகழ்வுகள் நடக்கும். நடக்கலாம், நல்லதே நடக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம், பிறர் பார்த்து ஆச்சரியக்கூடிய ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு ஒரு வளமான பலன்களும் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைப்பது மட்டுமில்லாமல் எடுத்த பணியை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். மார்ச் மாதம் சிறப்பாக இருக்க கவலைப்படாதீங்க. ஒரு ராசியில் நீண்ட காலம் தங்கம் கிரகமான சனி பகவான் ஆண்டு தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் அமையப்பட்டிருப்பதால், குறிப்பாக முதல் மூன்று மாதம் உங்களுக்கு அஷ்டம சனி நடப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை இருப்பது மிகவும் நல்லது. ஆண்டின் தொடக்கத்தில் சிறு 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 நடிக நெருக்கடிகள் இருந்தாலும் வரும் இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி கொஞ்சம் மாறுது. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் இருப்பது அற்புதமான அமைப்பாகும். இந்த ரெண்டு வருஷம் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதுவும் நல்ல சந்திரனோட ஆதிக்கத்தொட்டு ஓரளவு தப்பி ஜெயிச்சு ஓடியாந்துருப்பீங்க. நல்லா தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த கடகராசியை பொறுத்தவரை என்னென்னா, அமாவாசை பௌர்ணமி அதை கணக்கு வச்சுங்க. ஏன்னா இது வந்து நேரடியான அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அமாவாசை இருட்டு முடிஞ்சு வளர்பிறை எப்படி வளருதோ அதேமாரி அவங்களோட ஒவ்வொரு ஸ்டெப்பும் பிரகாசமாக இருக்கும். பௌர்ணமி முடிஞ்சு ஒவ்வொரு நாளாக தேயும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெமினா குறைஞ்ச மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பவர் லேசாக அவங்க குறைச்சிட்டு இருப்பாங்க. இது கடகராசிக்கு உள்ள இயல்பு தான் அது. அதை எந்த மாற்றமும் வேணா பாருங்களேன். அமாவாசை கழிச்சு அவங்களோட ஒவ்வொரு செயல்பாடும் பயங்கர ஸ்பீடாக இருக்கும். பௌர்ணமிக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக லேசாக குறையும். அதுக்கு முழுமையாக குறையும்னு சொல்ல முடியாது, சும்மா லேசாக குறையும். அதுக்கப்புறம் அவங்க பிக்கப் பண்ணிவிட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி ஹண்ட்ரட் என்ன தௌசண்ட் கிலோமீட்டர் ஸ்பீடில் செம ஸ்பீடாக ஓடுவாங்க. பட் அவங்களோட இயல்பே அப்படி தான். அதனால் அதை பற்றிலாம் நம்ம சிறப்பாக இருக்குது. இது அஞ்சாவது மாதத்துக்கு அப்புறம் மூணாவது மாதத்துக்கு அப்புறம் நல்லாயிருக்கும். அஞ்சாவது மாதம் குரு பகவான் கொஞ்சம் சில சேட்டைகள்லாம் பண்ணுறாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவு குறைய வாய்ப்புகள் உண்டு. ஐயா ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு ராசி பலனாக சொல்லிகிட்ருக்கேன், அடுத்தது சொல்லுவேன். என் காணொலியை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் லைவ் வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். லைவ் வீடியோவில் எல்லா ராசி பலனும் ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்கிறேன். இப்போ வந்து மூணு ராசி தான் சொல்லியிருக்கேன். மேச ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, அடுத்து கடக ராசி சொல்லிகிட்ருக்கேன். இன்றைக்கி அடுத்தது நாளை காலையில் சோடசக்கலை தியானம் இருக்குது. அதனால் நாளை காலையில் சொல்ல முடியாது. நாளைக்கு மாலைக்குள்ளார முடிந்தவரை நாளைக்கு மாலைக்குள்ளே சொல்லிடுவேன். நாளைக்கு காலை மாலைக்குள்ளார எல்லா ராசியும் சொல்லிடுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அது மூலமாக நீங்கள் அதில் வீடியோ அப்படியே இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி எந்த ராசி உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தினருக்கோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மார்ச் மாத பலன்கள் தான் இது. அடுத்தது சில சூழ்நிலைகள்லாம் மாறும். ஒவ்வொரு மாதமும் கிரக சூழ்நிலை மாறிட்டே இருக்குது. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒம்போதில் புதன் சுக்கிரன் சஞ்சரிப்பால், லாபஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பாலும் பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். எடுக்கும் முயற்சிகள் தடையின்றி வெற்றி கிடைக்கும். சூரியன் சனி எட்டில் இருப்பதால் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. உடம்பு சம்பந்தம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. வியாபாரத்தில் முன்னேற்றமான நிலைகள் உண்டாகும். கூட்டாளிகளின் ஆதரவும் மகிழ்ச்சி அளிக்கும். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகளை சிறப்பாக செய்து முடித்து உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவார்கள்.
எதிலும் விடாமுயற்சி செயல்பட்டால் நினைத்ததை சாதிக்க முடியும். அப்புறம் கடகராசி என்பது வந்து வார வாரம் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு சஷ்டி விரதம் இருக்கிறது ஒரு பக்கம், முருகனுக்கு விளக்கு போடுறது நல்லது. எல்லாம் வல்ல இது வந்து நான் சொல்கிறேன்னா எல்லா தெய்வமும் நீங்கள் வணங்குங்க, இல்லைன்னு சொல்ல. இது வந்து இந்த கொஞ்சம் இந்த மாதத்துக்கு மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. முருகன்னா முருகனையே கும்பிட்டுருக்காதீங்க. நீங்கள் எப்போதும் வழிபடுற கணபதி, எப்போதும் வழிபடுற தட்சிணாமூர்த்தி, எப்போதும் வாராகி அம்மன், எப்போதும் துர்க்கம்மன், இப்படி உங்கள் உங்கள் இஷ்டப்பட்ட தெய்வத்துக்கு நீங்கள் எப்போதும் செய்யுங்க. அதை வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. செவ்வாய்க்கிழமை சரி முருகனை போகாமல் தான் போங்க. கோயிலுக்கு போய் விளக்க போட்டு எம்பெருமான் முருகன் எல்லா தெய்வங்களும் நமக்கு அள்ளி கொடுப்பு ஓம் சரவணபவ என்ற திருமணந்த திருமந்திரத்தை வந்து சொல்லிட்டு நமக்கு நல்லதே நல்லதே நடக்கும், நமக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். என் பேர் ஜோதி, சிம்ம ராசி, மகர நட்சத்திரம். திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். கூடிய என்ன வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புகிறேன். அதில் வந்து உங்கள் முழு ஜாதகத்தை பார்க்கணுன்னா அது தனி கட்டணம் உண்டு. ஜாதகத்தெல்லாம் வந்து எப்படி இருக்குங்கிற சொல்றதெல்லாம் பார்க்க முடியும். இது பொதுவான ராசி பலன் தான் இது. இதெல்லாம் வந்து நீங்கள் கேட்குற கேள்விக்கு வந்து தனித்தனியாக தான் பார்க்க முடியும். உங்கள் பிறந்த ஜனன ஜனனமான நேரம், ஜென்ம நட்சத்திரத்தை வச்சு தான் எல்லாத்தையும் பார்க்க முடியும். அதனால் அதை பற்றி உங்களுக்கு சிறப்பாக அதை வந்து ஜாதகம் வச்சு ஜாதகம் வச்சு தான் எதாக இருந்தாலும் கணிக்க முடியும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு என்னோடய வாட்ஸ்அப் பண்ணி தரேன். அதுக்கு வந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. அதுக்கு உங்களுக்கு நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு உங்களுக்கு இது வந்து நேரலைங்கனால விடையை வந்து சொல்ல முடியாது. எனக்கு இப்போ நான் சொ இது சொ இது பேசுகிறதுனால இப்போ நான் சொல்கிற ராசி பலன் சில விஷயங்கள் பாதிக்குது. அதனால் நேரலையில் வந்து நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத இயலாத சூழ்நிலைக்கு எல்லாம் வல்ல இறைவனை மன்னிப்பு கேட்டுக்கொண்டு முருக வழிபாடு செய்வது அவசியம். எல்லா வண தெய்வத்தையும் வணங்க. கடகராசி என்பவர்களுக்கு மார்ச் மாதம் சிறப்பாக இருக்குது. உடல் ரீதியில் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அனாவசிய நேரம் அலையவேணாம். சந்திராஷ்டமம் வருது இந்த மாதம் கடைசி இருபத்தாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபத்தெட்டு வரலும் இருக்குது சந்திராஷ்டமம். அதனால் சந்திராஷ்டமம்ல கொஞ்சம் வாயை பொத்துண்டோ அதிகமாக பேசாமல் அந்த நேரத்தில் இறைவனை தியானித்து எப்போதும் செயல்படுற செயல்பாடுகளை செய்து கொண்டிருங்கள். எல்லாம் வல்ல இறையருள் எம்பெருமான் அனைவருக்கும் அருள் புரியட்டும். எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு கடகராசிக்காரர்கள் எல்லா வகையிலும் சிறப்பாக இருக்க எல்லாம் வல்ல இறைவன் துணையாக இருந்து உங்களோடு இருந்து அனைத்து செயல்பாடும் சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இது உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சாத்தா பரமதாஸ்மினி குருவே நமக. நன்றி, வணக்கம். உங்கள் திருநாவுக்கரசர்.